அந்த பிரச்சனை தான் போகுதுன்னு பார்த்தா தலைவரை வந்து யாரெல்லாம் பார்க்க வராங்களோ அவங்கெல்லாம் நான் தான் ஹோல்டு பண்றேன், பார்க்க விடாம தட்டுனுக்கிறேன்.
ம்
அப்புறம் வந்து தலைவருக்கு வந்து யாராவது பார்க்கணுன்னா என்கிட்ட கேட்டு தான் போகணும், ஸ்டிக்கரில் என் போட்டோ போடணும், அப்புறம் பதவிக்கெல்லாம் காசு வாங்கி நிற்கிறேன்னு எல்லாமே அவருக்கு கம்ப்ளைண்ட் ஆகிக்குது.
ம் ம் அது உண்மைதானே தலைவரே?
அது எப்படி கம்ப்ளைண்ட் ஆகிக்குதுன்னு பார்த்தா அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா போய்க்குது.
ம்
நான் தொண்டர்களை ஸ்டாப் பண்ணிடுறேன், ஃப்ரெண்ட்ஸுங்களை என்னால் ஸ்டாப் பண்ண முடியல. அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக என்னால் ஆக முடியல.
ம்
அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தால் அது யாருன்னு கண்டுபிடிச்சின்னு இருப்பேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு ஒன்றே ஒன்று தெரியணும்.
ம்
இப்போ மாவட்ட செயலாளர்களும் தலைவராண்ட கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய்க்கிறீங்க, சரியா?
ம்
அது எப்படி கொண்டு போயிருக்கீங்க? அவரோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா கொண்டு போயிருக்கீங்க. யார் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கோ நீங்களே உண்மையை சொல்லுங்க.
தலைவரே நாங்களாம் உங்க
தலைவரே நாங்களாம் இல்லை
நாங்க
விசுவாசி தலைவரே.
தலைவரே. நாங்க என்ன, நீங்க யாராவது பண்ணீங்களாப்பா?
நீங்கள யார் பண்ணது தலைவர்?
இல்ல இல்ல, யாரும் இல்ல தலைவரே.
நீங்களும் யாரும் இல்லை தலைவர், நாங்களாம் உங்க விசுவாசி தலைவரே.
நீங்க எப்ப என்ன
தலைவரே நாங்க இல்ல தலைவரே.
உங்களுக்காக நாங்க இருக்கோம் தலைவரே.
இல்லை வேணாம், எனக்கு உண்மையா இருக்கோ, நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணுவேன், சரியா?
ஆ இல்ல தலைவரே. ஆ சரி.
சரி சரி
தலைவர் முன்னாடி அசிங்கமா போச்சு. நான் இப்ப என்ன பண்ண போறேன்னே தெரியல. சரி போங்க
ம்.
சரி.
போங்க. இந்த 20,000 போலியில இருந்து ஒரிஜினல் ஆகணும். அழுது அழுது கண்ணீர் வர மாட்டேங்குது, ஸ்டாக்கு காலி போல.